வணக்கம் நித்தியசுபம் சார்பில் உங்கள் நிஷா இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம் உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம் மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம் பெயர் பொருத்தம் ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது வாந்தல் தலைப்பிற்கு செல்வோம் சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செல்வம் மகிழ்ச்சி அதிகரிக்க உள்ள ஐந்து ராசிகள் சனி பெயர்ச்சி சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி இரவு பத்து புள்ளி பூஜ்யம் ஏழு மணிக்கு கும்ப ராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து மீன ராசியில் உள்ள பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார் மீன ராசியில் சஞ்சரிக்கும் அடுத்த இரண்டரை ஆண்டுகளில் சில ராசிகளுக்கு வரப்பிரசாதமாக அமையப் போகிறது தங்களின் குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியும் வேலை தொழிலில் சாதகமான சூழலும் பண பலன்கள் அடைய உள்ள ராசிகள் குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம் ரிஷப ராசி சனி பகவான் ரிஷப ராசிக்கு பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் சஞ்சரிக்க உள்ளார் இதனால் உங்களுக்கு பலவிதத்தில் நன்மைகள் கிடைக்கும் குடும்பத்தில் உறவு மேம்படும் சனியின் பார்வை உங்கள் ராசி மீதும் ஐந்து மற்றும் ஏழாம் வீட்டில் விழுகிறது இதனால் உங்கள் வாழ்க்கையில் இருந்து வரும் பிரச்சினைகளிலிருந்து விடுபடுவீர்கள் நீங்கள் இருக்கும் துறையில் சிறப்பான வெற்றி பெறலாம் சனியின் அமைப்பால் கல்வியில் இருந்து வரக்கூடிய தடைகள் நீங்கும் இந்த ஆண்டு ஜூலை முதல் நவம்பர் மாதத்தில் குழந்தைகள் பற்றிய கவலை ஏற்படலாம் இந்த காலத்தில் குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அதன் பின்னர் நிலைமை சாதகமாக இருக்கும் உங்களின் விருப்பங்கள் நிறைவேறும் பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவும் பதவி உயர்வு கிடைக்கும் தொழிலில் பெரிய வெற்றி பெறலாம் பயணங்கள் அனுகூல பலன் தரும் உங்கள் வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைப்பிடித்து செயல்பட்டால் வெற்றியும் முன்னேற்றமும் ஏற்படும் நிதி சார்ந்த தடைகள் நீங்கும் புதிய வருமான ஆதாரம் கிடைக்கும் மிதுன ராசி மிதுன ராசிக்கு பத்து வீட்டில் சனி சஞ்சாரம் நடக்க உள்ளது இந்த சனி பயிற்சியால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும் தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் பணியிடத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும் என்றாலும் உங்களின் கடின உழைப்புக்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும் முயற்சியை கைவிட வேண்டாம் ஜூலை முதல் நவம்பர் மாதம் வரையில் குடும்ப உறவில் கவனம் தேவை தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் பிரச்சினைகள் ஏற்படும் பெற்றோரின் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்தவும் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும் நோய் தொற்று ஏற்படலாம் வாழ்க்கை துணையுடன் நல்லுறவை பேணுவது அவசியம் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் தொடர்பாக கவனமாகவும் கடின உழைப்பால் சிறப்பான முன்னேற்றத்தை அடையலாம் உங்களின் அனைத்து முயற்சிகளும் சிறப்பான வெற்றியை தரும் உங்கள் வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைப்பிடிப்பதால் சிறுத்தன்மை அதிகரிக்கும் பரிகாரம் சனிக்கிழமை மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு தானம் செய்யுங்கள் கன்னீராசி கன்னீராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் வீட்டில் சனியின் சஞ்சாரம் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் நடக்க உள்ளது உங்களின் திருமண உறவு மேம்படும் திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் அமைய வாய்ப்பு உள்ளது தொழையின் முழு ஆதரவு கிடைக்கும் திருமண வாழ்க்கையிலும் தொழில் வியாபாரம் தொடர்பாக கூட்டாளிகளின் ஆதரவு சிறப்பாக கிடைக்கும் தொழில் தொடர்பாக கடன் வாங்க நினைப்பவர்களுக்கு அது எளிதாக கிடைக்கும் பயணங்கள் அலைச்சலையும் சோர்வை தந்தாலும் அனுகூல பலனையும் மன அமைதியையும் தரும் சனி வக்ர பயிற்சியை மேற்கொள்ளும் ஜூலை முதல் நவம்பர் மாதத்தில் கவனம் தேவை குறிப்பாக குடும்ப விவகாரங்களில் நிதானம் தேவை பேச்சில் நிதானமும் விட்டுக் கொடுத்துச் செல்வதும் நல்லது இல்லையெனில் வீட்டின் சூழல் பாதிக்கப்படும் குடும்பம் தொழில் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பதில் நிதானமும் விவேகத்துடனும் செயல்படுவது அவசியம் நீண்ட கால முதலீடுகள் விஷயங்கள் நல்ல பலனை தரும் திருமண உறவில் ஏற்ற தாழ்வுகள் ஏற்படும் துலாம் ராசி துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி ஆறாம் வீடான நோய் எதிரி ஸ்தானத்தில் சஞ்சரிக்க உள்ளார் இதனால் இந்த மீனத்தில் சனி சஞ்சரிக்கும் இரண்டரை ஆண்டுகளில் உங்கள் தொழில் வியாபாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் வேலையில் கடின உழைப்புக்கான அங்கீகாரமும் வெகுமதியும் கிடைக்கும் எதிரிகளின் தொல்லை குறையும் உங்களின் இலக்கை அடைய கடின உழைப்பு உதவும் வாழ்க்கை தரம் உயரும் வியாபாரத்தில் போட்டியை எளிதாக சமாளித்து முன்னேறுவீர்கள் இந்த ஆண்டில் சனி வக்ர பயிற்சியை மேற்கொள்ளும் ஜூலை முதல் நவம்பர் மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சினைகள் ஏற்படும் சோம்பலை விடுத்து சுறுசுறுப்பாக செயல்படுவதோடு குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து செயல்படவும் நவம்பர் மாதத்திற்கு பின்னர் உங்களின் சூழல் ஆரோக்கியம் மேம்படும் உங்கள் கடின உழைப்பு முயற்சிக்கான வெற்றி கிடைக்கும் இலக்கை அடைய அர்ப்பணிப்புடன் வேலை செய்யவும் மாணவர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும் மகர ராசி மகர ராசிக்கு மீன ராசியில் சனி பெயர்ச்சியாவதால் ஏழரை சனியிலிருந்து விடுபடக்கூடிய சிறப்பான காலமாக அமையப் போகிறது கடந்த பல ஆண்டுகளாக அனுபவித்து வந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் தீரும் உங்கள் சிறப்பான செயல்பாட்டுக்கு சமூகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் இந்த காலத்தில் உங்களின் நிதிநிலையை சரியாக நிர்வகிப்பது நல்லது வருமானத்தை எப்படி சேமிப்பது லாபகரமான வகையில் எப்படி முதலீடு செய்வது என சிந்தித்து செயல்படவும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வாய்ப்பு உள்ளது உங்கள் வேலை தொழில் தொடர்பாக கடினமாக உழைப்பு தேவைப்படும் இதனால் எதிர்பார்த்த இலக்குகளை அடைவீர்கள் குடும்ப உறவில் சில ஏற்ற தாழ்வுகள் இருக்கும் சொத்து தொடர்பான பரிவர்த்தனைகளில் கவனம் தேவை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும் உங்கள் குடும்பத்திலும் பணியிடத்தில் கடுமையான வார்த்தைகளை பிரயோகப்படுத்த வேண்டாம் பேச்சில் இனிமை தேவை உங்கள் துணையின் உடல் நலனில் அக்கறை தேவை